தாய், தந்தை, சகோதரன் என பல பரிமாணங்களில் நிலை நின்று மக்களுக்கான திட்டங்களை தமிழக பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவர் திண்டுக்கல் லியோனி பேச்சு. காஞ்சிபுரம் மாநகராட்சி மூன்றாவது பகுதி கழக திமுக செயலாளர் தசரதன் தலைமையில் காஞ்சிபுரம் அடுத்த மிலிட்டரி சாலையில் தமிழக முதல்வரின் பிறந்தநாள் விழா மற்றும் மக்கள் நலத்திட்டம் வழங்குதல் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவரும் பட்டிமன்ற புகழ் பேச்சாளருமான திண்டுக்கல் ஐ லியோனி கலந்து கொண்டார். பொதுக்கூட்டத்தில் உரையாற்றுகையில் தமிழக முதல்வர் எண்ணற்ற திட்டங்களை தமிழகத்தில் செயல்படுத்தி முன்னோடியாக தமிழகத்தை கொண்டு செல்கிறார். இன்று தமிழக சட்டப்பேரவையில் சமர்ப்பிக்கப்பட்ட நிதிநிலை அறிக்கையில் குறிப்பாக இரண்டு பெற்றோர்களை இழந்த குழந்தைகளுக்கு மாதம் இரண்டாயிரம் என பதினெட்டு வயது வரை வழங்கப்படும் எனவும், பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை வழங்கி வருவதும், ஆதரவற்ற முதியோர்களுக்கு என அன்பு சோலை எனும் தங்கும் விடுதிகளும் செயல்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை பார்க்கையில் தாய், தந்தை, அப்பா மற்றும் சகோதர நிலையில் இருந்து அனைத்து பொதுமக்களும் நலமுடன் இருக்கும் வகையில் திட்டங்களை செயல்படுத்தி அம்மை அப்பனாக தமிழக முதல்வர் விளங்கி வருகிறார் என தெரிவித்தார். இக்கூட்டத்தில் உரையாற்றிய உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் காஞ்சிபுரம் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் புதியதாக செய்யாறு முதல் ஒரகடம் வரை புதிய தொழிற்சாலை கூட அமைக்கப்படும் என கூறியுள்ளது. காஞ்சிபுரம் நகரின் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் இன்னும் ஓராண்டுக்குள் இது நிறைவேற்றப்படும் என தெரிவித்தார். இக்கூட்டத்தில் தமிழக திமுக மாவட்ட பொருளாளர் சன்பிராண்ட் ஆறுமுகம், மாநகர செயலாளர் தமிழ்செல்வன், மாநகர துணை செயலாளர் முத்துச்செல்வம், நிர்மலா, மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ், மாவட்ட இளைஞரணி யுவராஜ், அவைத் தலைவர் செங்குட்டுவன், பகுதி செயலாளர் திலகர் சந்துரு வெங்கடேசன், மாமன்ற உறுப்பினர்கள் சுரேஷ் பூங்கொடி, தசரதன், சோபனா கண்ணன், சரஸ்வதி, ரமணி பொன்னம்பலம், மாநகர நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
முப்பது இல்லங்கள் தமிழ்நாடு முழுவதும் கட்டித்தரப்படும் என்று அந்த வயதானவர்களுடைய மனதில் பால் வார்த்த முதலமைச்சர் நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர். யா பிள்ளைகளால நிராகி நிராகரிக்கப்பட்ட பெற்றோர்களுக்கு ஒரு திட்டம். அப்பா அம்மாவை ரெண்டு பேரையும் இழந்துட்டாங்க, ரெண்டு பேரும் திடீர்னு இறந்துட்டாங்க. பிள்ளைகளை அவங்க மாமனோ சித்தப்பனோ அத்தையோ யாரோ தான் எடுத்து வளர்ப்பாங்க. அனாதை குழந்தைகள் என்ற அனாதைங்கிற வார்த்தையே இருக்கக்கூடாது என்று அந்த அனாதை இல்லம் என்ற அந்த பேரை பூரா ஆதரவற்றோர் என்ற இல்லம் என்று மாற்றியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அந்த அனாதைங்கிற பேரே அநாகரிகமான பேரியா, அந்த பேரே அவங்களுக்கு ஒரு வேதனையை கொடுக்கும். ஆதரவற்ற குழந்தைகள் இல்லம் அப்படின்னு மாத்தினாரு. அப்படிப்பட்ட அந்த குழந்தைகள், அப்பா அம்மாவை இழந்த குழந்தைகளுக்கு பதினெட்டு வயசு வரைக்கும் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் நிதி உதவி அறிவித்திருக்கிறார் இந்த பட்ஜெட்ல. எப்படிப்பட்ட திட்டம்! அப்பா அம்மா இல்லாத பிள்ளைகளுக்கு பதினெட்டு வயசு வரைக்கும் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய்.
ஒரு பெற்ற தாயும் தந்தையும் இருந்தால் கூட அந்த குழந்தைக்கு இவ்வளவு பெரிய உதவி செய்திருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. அதனால்தான் நம் தமிழகத்தின் முதலமைச்சரை தாயுமானவராகவும் தந்தையுமானவராகவும் அம்மாவாகவும் அப்பாவாகவும் அம்மை அப்பனாக இன்று நமது தமிழகத்தினுடைய பிள்ளைகளுக்கும் மக்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இல்லையா? எப்படிப்பட்ட திட்டம்!